ஸோ காதல் வாழ்க்கையில உங்களுக்கு அந்த மாதிரியான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். சில குறுக்கீடுகளை மட்டும் நீங்கள் தவிர்த்து, எனவே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிளான் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அதை அடுத்த வாரம் வரைக்கும் தள்ளி போடுறது தான் பெட்டரான ஆப்ஷன் ஆகும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம், அதாவது 28 ஜூலை 2023 முதல் 3 ஆகஸ்ட் 2023 வரையிலான ஒரு வார கால rasi palangal நமது துலாம் ராசிக்கு தனித்துவமாக எப்படி அமைந்துங்கிறத பார்க்க போறோம். ஸோ மறக்காம எல்லாருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரத்திற்கான கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் முதலாவது மாற்றமாக 3 மாற்றங்கள் மொத்தம் இருக்குங்க. முதலாவதாக 30 ஜூலை 2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு நகர்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக 1/8/2023, அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் கடைசி மாற்றமாக 3 ஆகஸ்ட் 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஆக இந்த மாதிரி 3 கிரக மாற்றமுமே வந்து சந்திர பகவான் மூலமாக தான் இந்த வாரம் ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் நீங்கள் அதிகமான திட்டங்களை தீட்டி அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு வாரமாக அமையுதுங்க. எனவே பிளான் பண்றதுல நீங்கள் தயக்கமே காட்ட தேவையில்லை. நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுங்க. இந்த வாரம் அதிக அற்புதமான ஒரு வெற்றிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். ஆனாலும் சிந்தனைகளை நீங்க இந்த வாரம் ரொம்ப கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. தேவையில்லாத சிந்தனைகள் எதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டு உருப்படியாக நீங்கள் ஆக்கப்பூர்வமாக யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பழைய நினைவுகள் வேணாங்க. அரசியல்வாதிகளுக்கு பழைய நினைவுகள் மூலமாக சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த வாரம் தேவையில்லாத சிந்தனைகள் மூலமாக முடிவெடுக்கக்கூடிய சில விஷயங்கள்ல உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படலாங்க. இந்த தினம் சிந்தனை வளத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதியோர்களுக்கு, வயதில் மூத்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கால்வலி, சுளுக்கு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா யோசித்து கடன் கொடுக்கணுங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள் அல்லது யாராவது நண்பர்கள் வந்து உங்ககிட்ட கடன் உதவி கேட்கலாம். அவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நிதிநிலை நெருக்கடி வந்து ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த வாரம் மிக மிக சூப்பரான ஒரு வாரமாக அமையும். உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படாமல் நீங்களாகவே தவிர்த்து கொள்ள முடியுங்க. எனவே கவனமாக பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இந்த வாரம் நீங்கள் வந்து பொறுமையாக செயல்படணும். அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சமாளிக்க முடியும். உங்களுடைய செயல்பாடுகளில் வழக்கமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம் வந்து இருக்காதுங்க. கொஞ்சம் டல்னஸாகவே இருக்கும். எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் மாதிரி சோம்பேறித்தனமாக இந்த வேலையை நம்ம ரெகுலராக செய்யறது தானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் இல்லாத சூழ்நிலையில் சில வேலைகள் ஏற்படலாம். எனவே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்கள் வேலைகளை நீங்கள் ஈடுபட வேண்டியது அவசியம். ஆர்வத்தை ஏற்படுத்திக்கோங்க. புதிய முயற்சிகள் நீங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாரம் நீங்கள் நிறைய செய்யலாம். புதிய முயற்சிகள் நிறைய பிளான் பண்ணுறதுக்கு உகந்த வாரம் இந்த வாரம். இந்த வாரம் மனக்குழப்பங்கள் பெரும்பாலானவை நீங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதனால மகிழ்ச்சி வெள்ளம் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக பெருகும்.
எந்த காரியத்தை செய்ய நினைச்சாலும் சரி, அதற்கு பணம் கட்டாயமான தேவை இருக்காதுங்க. சில காரியங்களை நீங்க பணம் இல்லாமே செய்து முடிக்க முடியும். ஸோ நீங்க நிறைய காரியங்களை முயற்சிக்க தவறாதீங்க. உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா பண செலவுகள் அதிகமாகாத காரியங்களும் இந்த வாரம் நீங்க நிறைய செய்ய முடியும். ஒரு காரியத்தை தொடங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தானாகவே அதுக்கு தேவையான பண வரவுகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிதாக வண்டி வாகனங்களை வாங்கி மகிழணும் அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நிறைவேறுங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. சில நண்பர்கள் வந்து வெளிநாட்டுல கூட இருப்பாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து உங்க விருப்பத்தை பூர்த்தி செய்து உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. பொறுமையா செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையா நீங்க செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. மிக முக்கியமாக வாக்குறுதிகளை நீங்க அள்ளி வீசிடக்கூடாதுங்க. உங்களால முடியுமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்கும் பொழுது மிக கவனமாக கருத்தில் கொண்டு நீங்கள் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களே, இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது உங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கும் பெனிஃபிட்டு. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சூழலில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வாக்குறுதிகளை கொடுக்கறது அவசியம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் கண்டிஷன்ஸை மாற்றிக்கிட்டு வாக்குறுதிகள் கொடுக்கலாம். அதன் மூலமாக உங்கள் வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு கெத்தான சூழ்நிலையை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிகமான பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மேலும் நண்பர்கள், உறவினர்கள் என உங்களுக்கு நெருக்கமான அருகில் இருப்பவர்களின் ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்க உங்க கணக்காளர் பணியில் இருக்கிறவங்களை கவனிக்க வேண்டியது அவசியம். நல்ல நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் இன்றைய தினம் கணக்காளரை வைத்துக் கொள்வது அவசியம். கேஷியர் வந்து நீங்க ரொம்ப கவனமா நம்பிக்கைக்குரியவராக மாத்தி நீங்க வச்சுக்கிறது நல்லது. இப்பொழுது அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுங்க. தேவையில்லாத பர்ச்சேஸ் பண்ணி உங்க சரக்கு மூலப்பொருள்களை வந்து நீங்க இருப்பை வந்து அதிகப்படுத்திக் கொள்ளாதீங்க. அதனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். ஒருவேளை பிசினஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இது இந்த வாரம் வந்து சரியான வாரமாக இல்லைங்க. கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. கலைஞர்களுக்கு புதிதாக நிறைய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். ஆனால் எதிர்பார்த்தபடி லாபம் தான் கிடைக்காமல் போகும். சில பேர் வந்து நம்ப வச்சு ஏமாத்துவாங்க. எனவே இந்த வாரத்தில் நீங்க ரொம்ப அலர்ட்டா இருக்கணும். உங்களை நம்பிக்கையை வந்து நீங்க கண்டிப்பாக யார் மேல வைக்கிறதுங்கிறத யோசித்து உங்கள் மீது மட்டும் அதிகமான நம்பிக்கை வைக்கிறது நல்லதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் மேம்படுங்க. லாபம் திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் செலவுக்கேற்ப லாபம் வந்துகிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு வரவு செலவு சரிசமமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான் வியாபாரத்தில் இருக்கு. எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல திருப்தியான முன்னேற்றங்கள் உங்க வியாபாரத்துல கிடைக்குங்க. புதிதாக நிறைய கான்ட்ராக்டர், புதிய ஒப்பந்தங்கள் நிறைய அடுக்கடுக்காக வந்துகிட்டே இருக்கும். எனவே மிக மிக சிறப்பான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். நல்ல வளர்ச்சிக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
தொழிலில் நிறைய மூலதனம் போட்டு அதை நிர்வகிக்கிற பொறுப்பை வந்து உங்க சகோதரர்கள்ட்ட கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பழைய தொழிலை கொடுத்துட்டு புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இந்த வாரம் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய அனைவருக்குமே நிதி உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தொழிலை வந்து விரிவு செய்ய முயற்சி செய்யலாம். ஆனா கொஞ்சம் தள்ளி போடுங்க, நிதானித்து செயல்படுங்கள், அவசரப்படக்கூடாதுங்க. அடுத்த வாரம் வரைக்கும் நீங்க தள்ளி போறது நல்லது. இந்த வாரம் பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் உங்களுக்கு அதிகமான கௌரவம் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. கலைஞர்களுக்கு கௌரவம் புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகள் பக்கபலமாக இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பொறுப்புல அதிகமாக கவனமா இருக்கணும். உங்களுடைய சீக்கிரட்டை அலுவலக பணிகள் சம்பந்தமான விஷயங்களை யார்ட்டையும் ஷேர் பண்ணிக்க கூடாது. நல்ல ஒரு ஒத்துழைப்பு இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அலுவலகத்தில் கிடைக்குங்க. ஆனாலும் நிதானமா செயல்படுங்க, வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்க. உங்களுடைய பர்சனலான விஷயத்தை கூட யார்ட்டையுமே வந்து நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. ரொம்ப சீக்கிரட்டா அலுவலக பணிகள் குறித்து நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். தம்பட்டம் அடிச்சிடாதீங்க, யார்ட்டையும் உளறிடாதீங்க நண்பர்களே. இந்த வாரம் உங்களுக்கு ரகசியம் காக்க வேண்டிய ஒரு வாரங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் அலுவலக பணிகள் இருக்குங்க. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அலுவலகம் சம்பந்தமாக நீ ஏற்படுத்திங்கன்னா அதில் நல்ல அனுகூலம் கிடைக்கும். அலுவலக பணிகள் ரொம்ப வேகமாக நடக்குங்க. வெளிநாட்டிலிருந்து நல்ல அழைப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெளிநாட்டுக்கு போகலாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. திருமண வரங்கள் கைகூடி வரும். சுப முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு வாரமாக இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. சிறப்பாக சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த வாரம் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவுல எந்த குறையுமே இருக்காதுங்க. நல்ல ஒரு குதூகலம் தான் அதிகரிக்கும். எனவே குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். உங்க வாழ்க்கை துணை கூட பேசும்போது ஏதாவது சில ரகசியங்களை உளறிவிட வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க கவனமாக உங்க வாழ்க்கை துணை கூட கலந்துரையாட வேண்டியது அவசியங்க. இது வரைக்கும் உங்க கருத்து வேறுபாடுகள் உங்க குடும்ப உறுப்பினர்களோடு இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு குறையும். அற்புதமான ஒரு வாரமாக அமையுதுங்க. பெண்களுக்கு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள் நல்ல சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சில பெரியோர்களின் குறுக்கீடுகள் உங்க காதல் வாழ்க்கையில இந்த வாரம் இருக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து உங்க மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் கண்டிப்பாக செலவிடலாம். ஆனா உங்க சீக்கிரட்டை வெளியில கசிய விடக்கூடாதுங்க. உங்க காதல் வாழ்க்கை குறித்த ரகசியங்களை யார்ட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. புதிய நபர்களிடம் குறிப்பாக இந்த உங்க காதல் வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்க கூடாதுங்க. மற்றபடி நீங்க கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. ஆனா மற்றவங்க குறுக்கீடு இல்லாம பாத்துக்கிறது நல்லது. நினைச்சபடி எப்பயுமே எல்லாமே அமையாது அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை அமையும். மாணவர்களுக்கு கல்வியில பொறுத்த வரைக்கும் அதிகமான நேரம் நீங்க கவனத்தை வந்து கல்வியில செலவிட வேண்டியது அவசியம். உழைப்பு அதிகமாக போடணும். அப்படி போட்டீங்கன்னா உங்க பாடங்கள் எளிதாக புரியக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நிதானம் தேவை. பொறுமையாக மாணவர்கள் செயல்பட்டால் அதிகமான வெற்றிகள் உண்டு. ஏதாவது போட்டிகள் நீங்க வந்து கலந்துக்கிறீங்க, போட்டித் தேர்வு கலந்துக்கிறீங்க அப்படின்னா அனைத்து போட்டித் தேர்வுகளிலும் நீங்கள் சிறப்பாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் வழக்கமான உங்களது கல்வியிலும் நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். நிதானித்து செயல்படுங்கள். அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக மாணவர்களுக்கு இருக்குங்க. இந்த வாரம் என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலையில சூரியனையும் அதே நாள் வந்து மாலையில நவகிரகத்தையும் வழிபடுவது நல்லதுங்க. தினமுமே நீங்கள் முருகப்பெருமானை வழிபடலாம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு வாரங்க. நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது முயற்சிக்கேற்ப முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாரம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.